எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கம்பு பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்.
கம்பு பருப்பு வடைக்கு தேவையான பொருட்கள் வந்து அரை கப்பு துவரம் பருப்பு வச்சுருக்கேங்க. அரை கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு கம்பு மாவு. கம்பு வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். கம்பு மாவு, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான எண்ணெய். பருப்பை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. துவரம் பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. தூக்கிடுற. காஞ்ச மிளகா 4 போட்டிருக்கேங்க. பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன். பூண்டு, இஞ்சி. மிக்சியில் வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இஞ்சி, பூண்டு போட்டு அரைச்சிருக்கேங்க. இப்போ பருப்பை போட்டு அரைக்கிறேன். தண்ணி போடாமல் கெட்டி அப்படியே அரைக்கணுங்க. தூக்குட வடைக்கு அரைக்கிற மாதிரி ஒன்று பாதி அரைச்சிக்கணுங்க. வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோ. போட்டு காட்டுறது. வெங்காயம் போடணுங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்புத்தூள், இது நல்லா கலக்கிட்டு அப்புறம் கம்பு மாவு போட்டுக்கணுங்க. கம்பு மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், போடணும். இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணுங்க. உங்களுக்கு தேவை இருந்தால் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பாலித்தீன் பேப்பர் மேலே தட்டிக்கலாங்க. இல்லைன்னா துணி மேலே கூட தட்டிக்கலாம். ஒரு பாண்டில் எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு, போடுறேங்க. இப்போ
அவ்வளோதான், நம்மளோட கம்பு பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.